Hello friends, welcome back to ours. இங்கே பார்த்தீங்கன்னா வந்து சூப்பராக கொண்டு போயிட்டாங்க பாண்டீஸ்வரர் ராஜியை வந்து ரொம்ப வந்து இது மாதிரி அந்த ப அங்கே இருக்கவங்க எல்லாம் அப்யூஸ் பண்ணுறதுக்காக அந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருந்தாங்களா. இது வந்து கதிர் வந்து கொஞ்சம் புரிஞ்சுக்கிறாங்க, ராஜிக்கு ஏதோ தப்பு இருக்குன்னு சொல்லி கிளம்பி வந்துடுறாங்களா. ராஜி ஏதோ மனசு கஷ்டப்பட்டு பேசுகிறா அப்படின்னு சொல்லி கிளம்பி வந்துடுறாங்க. வந்துட்டு இங்கே வந்துட்டு ராஜியை தேடிட்டு இருக்காங்க, எல்லா இடத்துலையும் தேடுறாங்களா. ராஜி எங்கன்னு கேட்குறப்போ அதெல்லாம் சொல்ல முடியாது சார், நாங்கள் சொல்ல மாட்டோன்றாங்க. யார் சொல்லுவாங்கன்னே அவர் தான் மேனேஜர், அவர்கிட்ட கேளுங்க அப்படின்றாங்க. அதே போல் கேட்குறாங்களா. சூப்பராக கொண்டு போனாங்க. நமக்கே அப்படியே ஆ சூப்பர்ப்பா அப்படின்னு அப்படியே நம்ம தேட்டரில் படம் பார்க்குறப்ப அப்படியே கைத்தட்டி சந்தோஷப்படுவாங்களா, அந்த அளவுக்கு வந்துட்டு நல்லா அப்படியே என்ஜாய் பண்ணி பார்த்தேன். அந்த ஃபைட் சீன்லாம் அந்த மாதிரி சூப்பராக கொண்டு போனாங்க. ராஜியை வந்து ரொம்ப அப்யூஸ் பண்ணிடுறாங்க. ரூமுக்குள்ளே வச்சு பூட்டிட்டு அந்த மூணு பேர், அந்த டான்ஸ் மாஸ்டர் அது வந்து மூணு பேர் அவங்கள சுற்றி வளைச்சிட்டு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. ஒழுங்காக காசை கொடுத்துருப்போம், இல்லைன்னா நாங்கள் சொல்கிறத பண்ணு அப்படின்னு சொல்லி வந்து ரொம்ப பண்ணுறாங்களா. ராஜியால் என்ன பண்ணுறது தெரியல, எப்படியாவது தப்பிச்சிடணும்டா ஆண்டவா அப்படின்ற மாதிரி வேண்டிகிட்டு இருக்காங்களா. அப்போதைக்கு கதிர் வந்து அந்த மேனேஜரை பிடிச்சி அடிக்கிறாங்க. ராஜின்றவர் வந்தாங்களா, குன்னக்குடியில் தான் வந்திருக்காங்களே அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப அப்படிலாம் யாரும் வரல அப்படின்றாங்க. ராஜிக்கு ஃபோன் அடிக்கிறப்ப அவர் தான் ஃபோன் வச்சிருக்காரு. ராஜியோட ஃபோன் உங்கள்கிட்ட எப்படி இருக்குது சொல்லுங்கள், ராஜி இங்கே தான் இருக்கா அப்படின்னு கேட்குறப்போ ஆமாம் இந்த மாதிரி காம்படிஷன் வந்திருந்தா அக்ரிமெண்ட்டில் கையெழுத்து போட்டால் இப்போ பாதியிலே போகணுன்னா பத்து லட்சம் கொடுத்து தான் போகணும்னு நாங்கள் சொல்லி வந்து ஒரு இடத்துல வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கடா வச்சிருக்கீங்க சொல்லுங்கடா அப்படின்னு கேட்குறப்போ சொ சொல்ல முடியாதுன்றாங்களா. பிடிச்சி அடி அடின்னு அடிச்சிடறாங்க. இங்கே தான் எங்கேயோ இருக்குது அப்படின்னு சொல்லி அவரும் பயத்தில் சொல்லிடுறாங்களா. ஒவ்வொரு ரூமாக போய் தேடுறாங்க. தேடுறப்போ இது மாதிரி இல்லை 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 இல்லைன்னு சொல்கிறாங்க. அப்புறம் அவங்களுக்கு தெரிஞ்ச அந்த ஃப்ரெண்டு வந்து சொல்கிறப்போ இங்கே தான் இருந்தாங்க, குன்னக்குள்ளே இருந்தாங்களே அவங்க தானே அப்படின்னு கேட்குறப்போ ஆமாம் அப்படின்னு கேட்குறாங்களா. இந்த மாதிரி கான்ட்ராக்டில் சைன் ஆகி பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு, நான் கூட பார்த்தேன் பேக்கோட தான் உட்காந்தாங்க, அதுக்கப்புறம் எங்கே போனாங்க தெரியல அப்படின்னு சொல்கிறப்போ ரொம்ப பிரச்சனை வந்துருதா. அப்படியே சூப்பராக கொண்டு போகிறாங்க. எப்படியோ கண்டுபிடிச்சிறாங்க. ஒவ்வொரு ரூமாக திறந்து பார்த்ததுல ராஜி இருக்கிற அந்த ரூம் ரூம் வந்து பூட்டியிருக்கா. கதவை திறங்க கதவை திறங்க கத்துறாங்க. அது மாதிரி ராஜி வந்துட்டு நான் உள்ளே இருக்கேன் அப்படின்றப்போ இடிச்சு உள்ளே போயிடுறாங்க. உள்ளே போய்ட்டு இவன் தான் உன் புருஷனா, என்ன ரொம்ப சப்போர்ட் கொண்டான்னு சந்தோஷப்படுறியா, எங்களை பற்றி தப்பு தப்பாக சொல்லிட்டியா, கான்ட்ராக்டில் கையெழுத்து போட்டிருக்க அதுக்கேற்ற மாதிரி தான் நடக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்களா. டக்குன்னு வந்து கடுப்பாயிடுறாரு கதிர். அப்படியே எல்லாத்தையும் பறந்து பறந்து மூணு பேரை அடிச்சுட்டு ராஜி கையை அப்படியே நீட்டுறாங்க. நீட்டிட்டு வாராஜி நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகிறாங்க. பார்க்குறப்ப சூப்பராக இருந்துச்சு. அப்படியே விசில் அப்படியே பறக்குந்துச்சு. அந்த லெவலுக்கு வந்து நமக்கு வந்து அப்படியே சூப்பராக கொண்டு போனாங்க எபிசோட. செம்ம ஃபன்னாக இருந்துச்சு. அதே மாதிரி அடித்து கூட்டிகிட்டு போய் நான் தப்பான இடத்துக்கு வந்துட்டேன், நீ இவ்வளோ சொல்லியும் நான் வந்து இந்த மாதிரி இடத்துக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போகிறாங்க. சரி இந்த விஷயத்தை வந்து நீ வீட்டில் சொல்லாத, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அப்படியே காரில் பேசிகிட்டே கூட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க. எதுக்காக வந்த அப்படின்னு சொல்லி அவங்களும் காரில் நல்லா ரொமான்டிக்காக பேசிட்டு போயிட்டுருக்காங்க. உன்னை எனக்கு பிடிக்கும் ராஜி, அதுக்காக தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்லி வந்து அவரும் அப்படியே பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் வீட்டில் காட்டுறாங்க. வீட்டில் அந்த அந்த பிரச்சனை போயிட்டுருக்கு. அந்த குமார் மேலே கேஸ் கொடுத்தது, அவனை நான் உள்ளே வச்சு அவனை நீ இந்த மாதிரிலாம் வாபஸ் வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்க, எதுக்கு இந்த மாதிரி அப்படின்னு சொல்லி வந்துட்டு அவங்க சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் எல்லாம் வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போனதுக்கப்புறம் என்னடா ஆச்சு வந்துட்டு அப்படின்னு கேட்குறப்போ மீனாட்ட அவங்க எல்லாம் உண்மையும் சொல்லுவாங்க, இந்த மாதிரி நடந்துச்சு கதை தான் வந்து காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி ராஜி மீனாட்ட சொல்லுவாங்க. நான் வீட்டில் வந்து சொல்கிறப்ப இந்த மாதிரி காம்படிஷனில் வந்துட்டு அவள் தோத்துட்டா, அதனால தான் பாதியிலே வந்துட்டு ஃபஸ்ட் ரவுண்டில் ரிஜெக்ட் ஆகிட்டா, அதனால தான் வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி கதிர் வந்து வீட்டில் சொல்லி மழுப்பிடுறாங்க. ஆனால் வந்து மீனாட்ட வந்து அவர் எல்லா உண்மையும் சொல்லிடுறா. அவ நான் அண்ணிக்கிட்ட எல்லாம் அவங்க ஏதாவது சொல்லிட போகிறாங்க அப்படிங்கிறப்ப அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க, அவங்கள்ட்ட நான் நிறையா ஷேர் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட எல்லாருமே சொல்கிறாங்க. பாரு கதிர் வந்து உனக்காக நல்லா மாறிட்டான், வாழ்க்கையை தொடங்க ஆரம்பிங்க அப்படின்ற மாதிரி வந்து மீனாவை அட்வைஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அப்படியே ஜாலியாக கதிர் ரொமான்ஸ் தான், கதிர்ராஜ் ரொமான்ஸ் தான் போயிட்டு இருக்க போது சரி நமக்கு எப்படி நடக்குங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.